அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் பல விசேஷங்களை ஒன்றாக சேர்த்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நாள் திரும்ப நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பல நூறு வருடங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு நாளைக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆகஸ்ட் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே விசேஷம் பொருந்திய நாள் தான். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வரலட்சுமி நோன்பும் வந்து இருக்குது. நம்ம வீட்டில் நிம்மதி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடணும், பணவரவுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை கலசம் ரூபமாகவோ அல்லது படத்தின் மூலமாகவோ நம்ம வந்துட்டு வழிபாடு செய்யும் போது சகல சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம லைன் கேட் போர்ட்டல் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அதாவது நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்குமான ஃப்ரீக்குவென்சி வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாளில் என்ன கேட்டாலும் அது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. பௌர்ணமிங்கிறதே பிரபஞ்ச சக்தி அதிகம் வாய்ந்த நாள் தான். அதில் இந்த எட்டு எட்டு சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இவை தவிர இந்த நாளில் நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்குது. திருவோணம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நட்சத்திரம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில், அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாளில் அவருடைய கணவரான பெருமாளுடைய இந்த நட்சத்திரம் வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் மதியம் ரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். பார்த்தீங்களா, நமக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது? திருவோணம் இருக்குது, வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கு, எயிட்டி எயிட் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது, வரலட்சுமி விரதம் இருக்குது, ஆடி வெள்ளியாக இருக்குது. இத்தனை சிறப்பும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த சிறப்புகளுக்கான தனித்தனி பரிகாரங்கள் குறித்து தனித்தனி வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. எட்டு எட்டு சேர்க்கைக்கு தனியாக போட்டிருக்கேன், வரலட்சுமி விரதம் குறித்து போட்டிருக்கிறேன், வாங்க வேண்டிய பொருட்கள் குறித்து போட்டிருக்கிறேன், மிடில் கிளாஸ் ஃபேமிலி எந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு இருக்கணும் என்பது குறித்து போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு நாலு வீடியோனுடைய லிங்க் வந்து வருங்க. மீதியெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகும். அதில் நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். அதில் எது உங்களுக்கு பார்க்கலாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா தோணுதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு நாளைய நாளை பயன்படுத்திக்கோங்க. பல அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரத்தை குறித்து தாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பதிவாக போட்டாச்சு, இதுதான் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இது குறித்து வந்து நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு மதிய நேரத்தில் வருது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நீங்கள் காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அப்போ அந்த சமயத்தில் நான் சொல்லக்கூடிய மெத்தட் வந்துட்டு நீங்கள் செய்யணும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாம், ஆனால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நாளைக்கு ஆஃபீஸோ ஸ்கூலோ வந்து லீவ் இல்லை, நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னாலும் இந்த டைமிங் வந்து நீங்கள் மொபைலில் வந்து அலாரம் வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங் டைம் எண்டிங் டைம் மட்டும் அலாரம் வச்சுட்டு அந்த டைமில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன விருப்பம் வந்து நடக்கணுமோ, அதாவது இந்த மாதத்தில் இது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சி இருக்கும் இல்லையா, அது மட்டும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நமக்கு வரும். அப்போ நம்ம ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறுவதற்கு ஒவ்வொரு மாதத்தையும் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு எமர்ஜென்சியை எது வேணுமோ அதை மட்டும் நாம் இந்த நாளில் வந்துட்டு நம்ம கேட்டுக்கலாம். சரி, இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படி செய்யணும், இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இருந்தால் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இந்த பதிவிலே நான் சொல்லிடுறேன். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எது விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. சரி, சரியாக மதியம் ரெண்டு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பது நிமிஷம் இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமுக்கு முன்னாடியே நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுனா ஆயிக்கோங்க. நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிச்சிக்கோங்க. வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. இந்த சமயத்தில் நம்ம மனசில் எத்தனை விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நம்ம ஒத்தி போடுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா திரும்ப வந்து நமக்கு அபிஜித் நட்சத்திரம் வரும், வெள்ளிக்கிழமை வரும், இதெல்லாம் வரும். ஆனால் எல்லாமே சேர்ந்து ஒரே நாளில் வருது இல்லையா? அதனால் இந்த டைமை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் நெகட்டிவாக எதையுமே வந்துட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற முறையானது வீட்டிலேருந்து செய்யக்கூடியது. அதனால் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்க்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு, ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு. அதனால தான் ஒவ்வொரு முறை அபிஜித் நட்சத்திரம் போதும் நான் வீடியோ போடும்போது வாயில் வந்து ஏலக்காயை வந்து அடக்கிக்கோங்க, முன்னாடி தண்ணீர் வச்சுக்கோங்க. அந்த கோரிக்கை முடிஞ்சது அந்த ஏலக்காயை மென்று சாப்பிடுங்க, இல்லைன்னா அந்த சாறை மட்டும் உறிஞ்சிட்டு சக்கையை வந்து துப்பிடுங்கன்னு சொல்லுவேன். சரிங்களா? அதெல்லாம் என்னுடைய பழைய பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இந்த தடவை நீங்கள் வாயில் ஏலக்காய் வந்து வைக்க தேவையில்லை. இப்போ கையில் வந்து நீங்கள் வச்சுக்கிற மாதிரி வரும். இப்போது நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது ப்ளூ கலர்லேயோ அல்லது ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியாக வந்து நான் சொன்ன மாதிரி நார்த் டைரக்ஷன் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய அற்புதமான பிரபஞ்சத்தின் மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஏலக்காயில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கை பார்த்திங்கன்னா உங்களுடைய மடி மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது சரியாக சொல்லணுன்னா தொப்புளுக்கு கீழே அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது வந்து வேண்டும்னு கேளுங்க, இல்லைன்னா நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இப்போ பணம் சம்மந்தப்பட்டது அப்படிங்கும்போது ஒரு பத்து லட்சம் பணம் இருக்கணும் அப்படிங்கும்போது பத்து லட்சம் பணம் வேண்டும் வேண்டும்னு ஒரு மெடிடேஷன் மாதிரி இருபத்தி நாலு நிமிஷமும் சொல்லுங்கள். இல்லைன்னா அந்த பத்து லட்சம் பணம் கிடச்சி விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். அதே போல் அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணலாம். இது மாதிரி நேர்மறையான விஷயங்களை நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நினைக்கணும். இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது பீரோவில் நீங்கள் வச்சிடலாம். இந்த நம்பருக்கே தனி சக்தி, ஏலக்காய்க்கும் தனி சக்தி. ஏலக்காயோடு இந்த நம்பர் சேர்ந்துருக்கு, அது சக்தி வாய்ந்த நேரத்தில் நாளில் சேர்ந்துருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து மற்ற அபிஜித் நட்சத்திர நேரத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடச்சிரும். அடுத்தது ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லையோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஏலக்காய்க்கு எங்கே போவாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இதே மாதிரி ப்ளூ கலரோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனாவை எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த டைமில் யார்கிட்டையும் பேசாமல் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சிட்டு உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்த கொஞ்சம் சூடு பார்க்க தேய்ங்க. இங்கே லைட்டாக வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த இடத்துல நீங்கள் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, என்ன தேவையோ அது வேணும்னு கேட்கணும், இல்லைன்னா நடந்துட்ட மாதிரி வந்து சொல்லணும், நடந்துட்ட மாதிரி கற்பனையும் வந்து பண்ணணும். அப்படி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இங்கே ரொம்ப முக்கியம்னு பார்க்கும்போது நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் தான், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு மெத்தடும் பண்ணல, கையில் எதுவும் எழுதலை அப்படின்னா கூட ஒரு மெடிடேஷன் மாதிரி இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தையும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனசில் என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.